ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கும்பராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையா நம்புங்க. பொதுவாகவே இந்த கும்ப ராசிக்காரர்கள் மாறி மாறி உழைச்சாலும் யாருக்காகவும் எதையும் செய்தாலும் உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்காத ஒரே ராசியாக இவங்க இருக்காங்க. மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்குள் இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு நிற்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி தெரியுதா? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி காணல் நீராக மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுது. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏற்ற அந்த சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து முறையாக உங்க கைக்கே வந்து சேரப்போகுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் கும்ப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால உண்டாக போற நட்பலன்களை பத்தி தாங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாற்றங்களை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது, அதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப தெளிவா சொல்ல போறேன். கும்பராசி மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை பார்க்கலாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாமல் இருக்க மறக்காம மற்றவர்களுக்கும் பகிருங்க. கும்ப ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனால் இவங்க பெரும்பாலும் மற்றவங்களால குறை சொல்லப்படுறாங்க. இவங்க ரொம்பவே சுயநலம் இல்லாதவங்க. தங்களை பற்றி தாங்களே ஒரு தற்பெருமை பேச கொள்ளாதவங்க. நம்ம கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த கும்பராசியில தாங்க அவதரிச்சாரு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. கும்பராசிக்காரங்க மனதளவில் நிறைய காயங்களை சுமந்து கொண்டு பல தோல்விகளையும் கூடவே மரணத்தையும் கூட நேரில் பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ 4 கிரகங்களின் மிக முக்கியமான நல்ல மாற்றத்தால் கும்பராசிக்கு பெரிய அளவில் நன்மைகள் ஏற்பட போகுது. பொதுவாக கும்பராசிக்காரங்க தனிமையில் இருக்க விரும்புவாங்க. நீங்கள் எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசணும். ஏன்னா மற்றவங்க உங்களை தூண்டி விட்டு வேணும்னே பேச வைக்க முயற்சிப்பாங்க. குடும்பத்தில் உள்ளவர்களே சில நேரத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறலாம். ஜாக்கிரதையாக இருங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய லாபம் ஏற்படும். உங்களுடைய மன தைரியம் முன்னை விட இப்போ பல மடங்கு அதிகரிக்கும். புதன், சுக்கிரன், ராகு மற்றும் சனி போன்ற வலிமையான கிரகங்கள் கும்ப ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். கும்பராசிக்காரங்க முக்கியமா சமுத்திர ஸ்நானம் செய்யணுங்க. அதாவது கடலில் அல்லது புண்ணிய ஆற்றில் நீராடுவது ரொம்பவே நல்லது. அது முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும்போது கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புனித நதிகளின் பெயர்களை சொல்லி மனதார நினச்சிக்கிட்டு குளிக்கலாமுங்க. முடிஞ்சா மலை பிரதேசங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அமைதியான சூழல்ல தனிமையில் சிறிது காலம் தங்கி இருக்கணும். இதன் மூலமாக உங்க மனதையும் உடம்பையும் ஒரு நிலைப்படுத்தணுங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் அபிஷேகம் செய்து குங்குமத்தில் சகஸ்கர நாமம் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறதன் மூலமாக கும்பராசிக்காரங்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் பிறக்கும். துர்க்கை அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய நெடுநாள் ஆசைகளும் எண்ணங்களும் ஒவ்வொன்றா நிறைவேறும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி தானாவே வருவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி அழகான வாழ்க்கை அமைய போகுது. எனக்கு திருமணமாகி 4-5 வருஷம் ஆச்சுங்க அம்மா, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களே மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல ஒரு நல்ல வேலை அமைய போகுது. நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி அல்லது அரசு துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் எல்லாம் தேடி வரும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து விதமான மனக்கசப்புகளும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பணங்காசுக்காக 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக செல்வாக்கில் உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கை உண்மையிலேயே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. நம்ம ராசி மண்டலத்தில் 11வது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட கும்பராசி. நம்மளுடைய கும்ப ராசியுடைய அதிபதி கர்மகாரகனான சனி பகவான். அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், இந்த இவற்றை அடக்கியது தான் நம்மளுடைய கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுஷு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் இவங்களுக்கு ரொம்பவே சாதகமான நட்பு ராசிகளாக இருக்காங்க. கும்பராசிக்காரங்க இயல்பிலேயே ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சாலேயே அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா அல்லது நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே மிக அருமையாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் மற்றும் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களோட மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு அதிகரிக்க போகுது. ஒரு பெரிய தன்னம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இதெல்லாம் உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்கள் ரொம்ப அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் இடையே ஒருமித்த ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி போக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே உற்சாகமா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளா தடைபட்டு இருந்த வேலைகள் இப்போ வேகமா நடக்க போகுது. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரப்போகுது. தேவையற்ற உடல் சோர்வும் குறையுங்க. உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுது. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் முன்னை விட ரொம்பவே அதிகரிக்க போகுது. உங்க மனசுல இருந்த தேவையற்ற பயம் குறையும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சுபகாரியங்கள் உங்க வீட்டில் அடுக்கடுக்காக நடக்க போகுது. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான நன்மைகளை தரக்கூடியதா அமைய போகுது. வீண் விரய செலவுகள் எல்லாமே குறைய போகுது. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். மன அமைதி கிடைக்கும். உறவுகள் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்டகால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சியே ஆகுங்க.
எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சனைகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்கள் மன குழப்பம் எல்லாம் காணாமல் போக போகுது. நீங்கள் ரொம்ப நிம்மதியாக தூங்க போறீங்க. சொல்ல போனால் கடந்த ஒரு 2 வருஷமாவே உங்கள் மன குழப்பத்தினால உங்களால் நிம்மதியாக ஒரு வேளை தூங்க கூட முடிஞ்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ரொம்பவே நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இந்த வரக்கூடிய நாட்களில் சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை நம்ம அடைய வெறும் நினச்சா மட்டும் பத்தாதுங்க, கனவு கண்டா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி அயராது உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், நல்ல கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் ஓடிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதரும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் படித்த படிப்பு எல்லாம் பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்பிஏ முடிச்சிருப்பீங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து முடிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலையே கிடச்சிருக்காது. உங்கள் ஊர்லேயே ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும், கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும், ப்ரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ எந்த உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து கட்டாயமாக வேலை அப்படிங்கிறது வந்து நல்ல சம்பளத்தோடு உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அரசாங்க எக்ஸாம்லாம் எழுதி 1 மார்க் 2 மார்க்கில் போகும் இல்லைங்களா? அப்படிங்கிற வாய்ப்பே நீ கிடையாது. கட்டாயமாக கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. ஓகேங்களா? அதனால் வந்து வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. படிக்கல அப்படின்லாம் நினைக்காதீங்க. கட்டாயம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போய் சேர்ந்த காலகட்டத்திலேயே உங்கள் கூட நிறைய பேர் வந்து வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கொடுத்து அவங்க வந்து ஒரு உயர்வான இடத்துல இருப்பாங்க. நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டுருப்பீங்க. அப்படி ஒரு நிலை எல்லாமே நீ வரக்கூடிய காலகட்டங்களில் மாறப்போகுதுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு கட்டாயம் முன்னேற்றம் வரும். நீங்கள் குடும்பத்தோட ஒரு முறையாவது இனி அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பொருளாதார ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரும். ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.